நாம் தோசை இட்லியுடன் இந்த இட்லி பொடி மட்டும் வைத்து சாப்பிட்டாலே மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மிக ஹெல்த்தியான கருப்பு உளுந்து இட்லி பொடி செய்வதற்கு ஒரு கப் கருப்பு உளுந்து, இரண்டு ஸ்பூன் கடலை பருப்பு, மூன்று ஸ்பூன் பொரிகடலை, மூன்று ஸ்பூன் கருப்பு எள், ஆறு காய்ந்த மிளகாய், இரண்டு ஸ்பூன் அரிசி, ஒரு ஸ்பூன் மிளகு, நாலு பல் பூண்டு எடுத்து விடலாம். அனைத்தையும் ஒவ்வொன்றாக வறுத்து எடுத்து விடலாம். நாம் அனைத்தையும் மீடியம் ஃப்ளேமில் வைத்து வறுத்து விடலாம். முதலில் கருப்பு உளுந்தை நாம் வறுத்து எடுத்து விடலாம். உளுந்து நன்றாக வாசம் வரும் வரை நாம் வறுக்க வேண்டும். நான்கு முதல் ஐந்து நிமிடத்தில் உளுந்து நன்றாக வறுபட்டு வந்துவிடும். உளுந்து லைட் ப்ரௌன் கலர் வரும் வரை நாம் வறுத்து கொட்டி விடலாம். நாம் உளுந்து நன்றாக வறுத்தால்தான் இட்லி பொடி டேஸ்டியாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு பொரிந்து வரவும் நாம் பிளேட்டில் மாற்றிவிடலாம். நாம் கடலை பருப்பை வறுத்து விடலாம். நம் கடலை பருப்பு நன்றாக வறுபட்டு வரவும் உளுந்துடன் சேர்த்து விடலாம். நாம் எள் சேர்த்து ஒரு நிமிடத்திலே பொரியவும் எடுத்து விடலாம். எள் நன்றாக பொரிந்து வரவும் தனி ஒரு பிளேட்டில் மாற்றிவிடலாம். நாம் பொரிகடலையை வறுத்து விடலாம். நாம் பொரிகடலை ஒரு நிமிடத்திலே எடுத்து விடலாம். நாம் அரிசியை வறுத்து விடலாம். இந்த அளவு அரிசி பொரிந்து வரவும் உளுந்துடன் சேர்த்து விடலாம். நாம் காய்ந்த மிளகாய் சேர்த்து விடலாம். ஒரு நிமிடத்திலே காய்ந்த மிளகாய் நன்றாக வதங்கி வந்துவிடும். நாம் உளுந்துடன் சேர்த்து விடலாம். நாம் வற்றல் அவரவர் காரத்திற்கேற்றாற்போல் சேர்த்து விடலாம். நாம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை வறுத்து சேர்த்து விடலாம். நாம் மிளகை வறுத்து விடலாம். பெருங்காயத்தை வறுத்து விடலாம். நாம் கெட்டி பெருங்காயம் சேர்த்தால் இட்லி பொடி டேஸ்டியாக இருக்கும். பெருங்காயம் நிறம் மாறும் வரை வறுத்து உளுந்துடன் சேர்த்து விடலாம். நாம் பூண்டை வறுத்து சேர்த்து விடலாம். பூண்டு இந்த அளவு வறுபடவும் நாம் உளுந்துடன் சேர்த்து விடலாம். நாம் தேவையான அளவு கல்லுப்பு வறுத்து உளுந்துடன் சேர்த்து விடலாம்.
அனைத்தும் நன்றாக ஆறவும் நாம் மிக்சி ஜாரில் போட்டு அரைத்து விடலாம். நாம் மிக்சி ஜாரில் முதலில் எள்ளை பொடித்து எடுத்து விடலாம். எள்ளை பொடி செய்த பின் மற்றவைகளை நாம் சேர்த்து விடலாம். எள் இந்த அளவு பொடித்த பின் மற்றவைகளை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இவை அனைத்தையும் நாம் கரகரப்பாக பொடித்து எடுத்து விடலாம். கருப்பு உளுந்து இட்லி பொடி அருமையாக ரெடியாகி விட்டது. நாம் ஒரு பிளேட்டில் மாற்றி விடலாம். நாம் மிக்சி ஜாரில் அரைத்த பின் ஒரு பத்து நிமிடம் பிளேட்டில் போட்டு கண்டெய்னரில் மாற்றிவிடலாம். நாம் இட்லி பொடி நன்றாக ஆறவும் இப்படி ஒரு கண்டெய்னரில் போட்டு வைத்து விடலாம். நாம் கருப்பு உளுந்து வைத்து செய்வதால் இந்த இட்லி பொடி மிக ஹெல்த்தியாக இருப்பதுடன் டேஸ்டியாகவும் இருக்கும். இட்லி பொடி இந்த அளவு நாம் செய்தால்தான் பதினைந்து நாள் வரை நல்ல மணமாக இருக்கும். நாம் தோசை இட்லியுடன் இந்த இட்லி பொடி மட்டும் வைத்து சாப்பிட்டாலே மிக டேஸ்டியாக இருக்கும். இந்த டேஸ்டியான இட்லி பொடியை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.